أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولو شاء الله لجعلهم أمة واحدة ولكن يدخل من يشاء في رحمته والظالمون ما لهم من ولي ولا نصير. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, சூரத்து ஷூராவை நாம் பார்த்து வருகின்றோம். அதில் 6 வசனங்களை பார்த்து முடித்துவிட்டு இப்போது 8வது வசனம் அதனுடைய தொடர்ச்சியாக அல்லாஹு தாலா பேசுகின்றான். வலவ் ஷா அல்லாஹு லஜஅலஹும் உம்மத்தன் வாஹிதா. அல்லாஹ் நாடியிருந்தால் ஒட்டுமொத்த இந்த சமூகத்தையும் உம்மாவையும் ஒரே சமூகமாக, ஒரே உம்மாவாக அல்லாஹ் ஆக்கியிருப்பான், ஒரே சமூகமாக அல்லாஹு தாலா ஆக்கி வைத்திருப்பான். என்றாலும் யுதுஹிலு மன் யஷாஉ ஃபீ ரஹ்மதி, அவன் நாடியவர்களை அவனது அருளிலே அவன் நுழைக்கின்றான். வல்லாலிமூன், லாலிம்கள் என்று சிலர் இருக்கிறார்கள். மாலஹும் மின் வலிய்யும் வலா நசீர். நாளை மறுமை நாளையில் அல்லாஹ்வை தவிர அவர்களுக்கு வேறு எந்த பொறுப்பாளர்களும் வலியும் இல்லை, அவர்களுக்கு உதவி செய்பவர்கள் யாரும் இல்லை என்று அல்லாஹு தாலா 8வது வசனத்தை முடிப்பதை நாம் பார்க்கலாம். இப்ப இந்த இடத்தில் 2 விஷயங்களை நாம் ஆழமாக புரிய வேண்டும். ஒரு 1400 ஆண்டுகளாகவே இந்த வசனங்களை தவறாக புரிந்து தவறான விளக்கத்தை கொடுத்து மனிதர்களுக்கு மத்தியில் ஒரு மனிதர் பாவம் செய்வதும் அல்லாஹினுடைய நாட்டப்படிதான், ஒருவர் குஃப்ரில் இருப்பதும் அல்லாஹினுடைய நாட்டப்படிதான், ஒவ்வொரு நபர்களுடைய எல்லை மீறக்கூடிய பாவங்களும் அல்லாஹினுடைய நாட்டப்படிதான் நடக்கின்றது என்று பாவம் செய்துவிட்டு வந்து காலரை தூக்கி கொண்டு நாங்கள் பாவம் செய்தது அல்லாஹினுடைய நாட்டப்படிதான் என்று சொன்னவர்களும் உண்டு. அல்லாஹ் அவர்களை மன்னிக்கட்டும், அல்லாஹ் ஆலம். இப்போ இது போன்ற இந்த வசனங்கள் வரக்கூடிய நேரத்தில் இதில் 2 விஷயங்களை நாம் ஆழமாக கவனிக்க வேண்டும். இந்த வசனம் 2 விஷயங்களை பற்றி பேசுகின்றது. ஒன்று அல்லாஹினுடைய நாட்டம், இதை நாம் எப்படி புரிவது? இரண்டாவது தக்தீர், இதை நாம் எப்படி புரிவது? இந்த இரண்டையும் இந்த வசனம் ஒரு சேர பேசுகின்றது. இதில் இரண்டாவது விஷயத்தை பற்றி அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு மிக தெளிவாக சொல்லிவிட்டார்கள். இந்த உலகத்தில் 2 விஷயங்களை பற்றி நீங்கள் சர்ச்சை செய்யாதீர்கள். ஒன்று அல்லாஹ்வை பற்றி, மற்றொன்று உங்களுடைய தக்தீரை பற்றி. இந்த 2 விஷயத்தில் நீங்கள் எல்லை மீறி உங்களுடைய மூளையை செலவு செய்தால் அது உங்களை குஃப்ரில் கொண்டு போய் விட்டுவிடும், இஸ்லாத்திற்கு வெளியே கொண்டு போய் தள்ளிவிடும். இப்போ அல்லாஹ்வை எப்படி நீங்கள் நம்புகிறீர்களோ தக்தீரை அப்படியே நம்புங்கள். அல்லாஹ்வை நம்பிக்கை கொள்வதுதான் உங்களுடைய ஈமான் எப்படியோ தக்தீரையும் நம்பிக்கை கொள்வதுதான் உங்களுடைய ஈமானே தவிர இதை புரிந்ததற்கு பின்னால் நம்பிக்கை கொள்வது ஈமான் அல்ல. அல்லாஹ்வை புரிந்ததற்கு பின்புதான் நான் நம்பிக்கை கொள்வேன் என்றால் அல்லாஹ்வை இன்று வரை யாரும் பார்க்கல, அவனுடைய இருப்பிடத்தை யாரும் கண்டறியல, அவன் எங்கு இருக்கிறான், எப்படி இருக்கின்றான் என்பதனுடைய விஷயங்கள் தெளிவாக நாம் கண்கூடாக பார்க்கவில்லை. இதையெல்லாம் நான் பார்த்த பின்புதான் நான் நம்பிக்கை கொள்வேன் என்றால் இந்த இஸ்லாத்தில் அவருக்கு இடம் இருக்காது. அதே போன்றுதான் தக்தீரையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக தெளிவாக கூறிவிட்டார்கள். தக்தீரை நீங்கள் நம்புங்கள், ஆனால் அதில் சர்ச்சை புரியாதீர்கள். ஏன் அப்படின்னா, இந்த இரண்டு விஷயங்களையும் நீங்கள் புரிந்ததற்கு பின்னால் நம்பிக்கை கொள்ளக்கூடிய அளவிற்கான மூளையை, அறிவாற்றலை அல்லாஹ் உங்களுக்கு இந்த உலகத்தில் தரவில்லை. நீங்க எவ்வளவு சர்ச்சை செய்தாலும், எவ்வளவு அதை புரிய முற்பட்டாலும் உங்களுடைய கல்வி ஞானத்திற்குள் அது வராது. இந்த விஷயம் உங்களுக்கு புரியாது. இப்போ நீங்கள் நம்புங்கள், அல்லாஹு தாலா நன்மையைத்தான் செய்வான். அல்லாஹு தாலா அநீதம் செய்பவன் இல்லை. அல்லாஹ் எப்போதும் நன்மையை நாடுபவன் அடியார்களின் மீது என்பதை நீங்கள் நம்புங்கள். இப்ப இந்த தக்தீருடைய விஷயத்தில் இஸ்லாம் மிக தெளிவாக இப்படி பேசிவிட்டது. இப்ப முதல் விஷயம், அல்லாஹினுடைய நாட்டம் எப்படிப்பட்டது என்பதை நாம் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹு தாலா இங்கு சொல்லக்கூடிய விஷயம் என்னவென்றால், என்னுடைய ரஹ்மத் இருந்தால் மாத்திரமே நீங்கள் சொர்க்கம் செல்ல முடியும். அதுதான் பேசுறோம். இப்போ ஒரு மனிதர் இருக்கிறார், ஒரு ஆசிரியர் என்று வைத்துக் கொள்ளுங்கள். மாணவர்கள் பரீட்சை எழுதுகின்றார்கள். ஆசிரியருக்கு அந்த மாணவரை பிடிக்கல. ஆனா அந்த மாணவர் கல்வியில் நன்கு தேர்ச்சி பெற்றவர். அப்போ கேட்கப்பட்ட எல்லா கேள்விகளுக்கும் அவர் தெளிவாக பதில் எழுதுகின்றார். ஆசிரியர் பரீட்சை ஹால்லையே அப்படியே நடந்துகிட்டே கண்காணிச்சுக்கிட்டே அந்த மாணவர்கிட்ட போய் சொல்றாரு, நீ 100க்கு 100 எழுதினாலும் நான் நினைச்சாதான் உன்னை பாஸ் பண்ணுவேன் அப்படின்னு சொல்றார். உதாரணமா. அதே போன்று ஒரு மாணவர் கம்மி மார்க் எழுதுறார், ஒண்ணுமே இல்லை. ஆனா ஆசிரியருக்கு அந்த மாணவரின் மீது விருப்பம், ஆசிரியருக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அந்த மாணவரை. இப்போ அவர் எழுதி இருக்கிறதே 20 மார்க்குக்கு தான் எழுதி இருக்கிறார். அவரை பாஸ் பண்ண வைக்கணும்ன்றதுக்காக கூடுதலா ஆசிரியராகவே ஒரு 20 மார்க்கை போட்டு 40 மார்க்குன்னு போடுறார். இதையும் யாரும் கேட்க முடியாது என்று வைத்துக் கொள்ளுங்கள். இப்போ உலகத்திலேயே ஒரு மனிதர் இன்னொரு மனிதனுக்கு தயவு காட்ட முடியும் என்று இருந்தால், ஆனா இதுவும் அநியாயம் செய்ய முடியும், இது எல்லாம் நியாயமாக இருக்கும் என்று நாம் சொல்ல முடியாது, இதில் அநியாயம் நடக்க முடியும். இப்போ மனிதன் மனிதனுக்கு ஒரு தயவு காட்ட முடியும் என்றால் அல்லாஹினுடைய அந்தஸ்து, அல்லாஹினுடைய உயர்வு, அல்லாஹினுடைய மாட்சிமை, அல்லாஹினுடைய மகத்துவம். அல்லாஹு தாலா அதைத்தான் சொல்கின்றான், இந்த உலகத்தில் நீங்கள் எவ்வளவு அமல்கள் செய்திருந்தாலும் என்னுடைய தயவை கொண்டுதான் நீங்கள் சொர்க்கம் செல்வீர்கள் என்று சொல்வதில் என்ன தவறு இருக்கின்றது? ஆனா ஆசிரியர் அநியாயம் செய்வார், அல்லாஹ் அநியாயம் செய்ய மாட்டான். அப்ப ஆசிரியருடைய உதாரணம் புரிவதற்காக நான் சொன்னேன். அப்ப உலகத்தில் பாவம் செய்தவருக்கு அல்லாஹ் தஆலா மார்க் போட்டு சொர்க்கத்தில் விட்டுருவானா?
அப்படி கேட்கக்கூடாது. அல்லாஹ் அநீதம் இழைப்பவன் இல்லை. குர்ஆன்ல திரும்ப திரும்ப அதை சொல்றான். அல்லாஹு தாலா நீதவான், நீங்கள் செய்த கொஞ்சமான நன்மை இருந்தாலும் அதற்கான நன்மையை அங்கு பெறுவீர்கள், அணு அளவு நீங்கள் தீமை செய்தாலும் அதற்கான தீமையை அங்கு நீங்கள் கண்டு கொள்வீர்கள் என்று மீண்டும் மீண்டும் அல்லாஹு தாலா புரிய வைக்கின்றான். ஆனால் நம்பிக்கை கொள்வது எப்படி இருக்க வேண்டுமானால், அல்லாஹினுடைய ரஹ்மத் இல்லாமல், அல்லாஹினுடைய தயவு இல்லாமல் சொர்க்கம் செல்ல முடியாது. அல்லாஹினுடைய அருள் இருந்தால், அல்லாஹுடைய ரஹ்மத், அவர் அமல் செய்தவராக இருந்தாலும் அப்படித்தான் சொல்வார், அவர் குறைவாக அமல் செய்திருந்தாலும் அப்படித்தான் சொல்வார். 23 ஆண்டு காலம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை அல்லாஹுக்காகவே முற்றிலும் அர்ப்பணிக்கப்பட்ட வாழ்க்கை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் இப்படித்தான் சொல்வார்கள், நான் அல்லாஹினுடைய ரஹ்மத்தினால் வந்தேன். அல்லாஹினுடைய அருள் இருந்தால் மாத்திரமே நாம் சொர்க்கம் செல்ல முடியும். நாம் நன்மையை எவ்வளவு செய்தாலும் இந்த நன்மைக்கு அல்லாஹ் அருள் புரியணும், அல்லாஹ் நம்மை மன்னிக்க வேண்டும். ஆனால் மீண்டும் மீண்டும் பதிவு செய்து கொள்ள வேண்டும், அல்லாஹு தஆலா அநீதம் செய்பவன் இல்லை. இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் அநீதம் செய்பவர்கள், இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய மேல் இருக்கக்கூடிய அதிகாரிகள் கீழ் இருப்பவர்களின் மீது அநியாயம் செய்வார்கள். ஆனால் அல்லாஹ் அடியார்களின் மீது ஒருபோதும் அநீதமோ அநியாயமோ செய்ய மாட்டான் என்ற இந்த விஷயத்தை நாம் ஆழமாக புரிந்து கொள்ள வேண்டும். இரண்டாவது உதாரணம் தக்தீருக்கான உதாரணம் பாருங்க. என்னுடைய உஸ்தாது சொல்லுவாங்க, ஒரு நாள் எங்களுடைய உஸ்தாது கிட்ட ஒரு மனிதர் வந்திருந்தார். அந்த மனிதர் ஒரு பேப்பரை அவர்கிட்ட கொடுத்தாரு. அந்த பேப்பர்ல 40 காலம் இருந்தது, கட்டம் கட்டமா போட்டு நீளவாட்டம் அகலவாட்டம் 40 கட்டம் இருந்தது. அந்த கட்டத்துக்குள்ளாக இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய ஒரு பொருள், அதனுடைய பேர், உதாரணமா ஃபேன் வரைஞ்சி ஃபேன் இப்படின்னு சொல்லி 40 பொருள். இப்போ அந்த மனிதர் அந்த பேப்பரை உஸ்தாதிடத்தில் கொடுத்து விட்டு, இதிலிருந்து நீங்கள் 5 நிமிடம் நேரம் எடுத்துக்கொள்ளுங்கள், இந்த 40 பொருளில் இருந்து 5 விஷயங்களை, 5 பொருட்களை நீங்கள் தேர்வு செய்து என்னிடம் இருந்து மறைத்து நீங்கள் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், 5 நிமிஷம் கழிச்சு நான் உங்ககிட்ட வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார். போய் இவர் என்னடா கேம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தாரு. அதே மாதிரி ஒரு பேப்பர்ல மறைச்சு அதுல இருந்து 5 பொருள் எழுதி வச்சுக்கிட்டார். இப்ப 5 நிமிஷம் கழிச்சு அவர் வந்தாரு. மீண்டும் அவர் கொடுத்த அந்த பேப்பரை வாங்கினாரு. நீங்க எந்த 5 பொருளை எழுதியிருப்பீங்கன்னு சொல்லி நான் சொல்லவா அப்படின்னு சொல்லி வாங்கினாரு. 5 பொருளை ரவுண்ட் பண்ணி கொடுத்தாரு. இந்த 5 பொருள் தானே நீங்க எழுதுனீங்க அப்படின்னு சொன்னாரு. உஸ்தாதுக்கு ஆச்சரியம், மெய் மறந்து போனார். எப்படி இவர் இதை எழுதினார்? நான் என்னுடைய மனதில் நான் தேர்வு செஞ்ச இந்த 5 பொருளை, ஆனால் வந்தவர் இந்த 5 பொருள் தானே. இதுக்கு பேர் தான் மேஜிக். இதுதான் ஒரு கண்கட்டி வித்தை, இது ஒரு இல்ம்.
ட்ரிக்ஸ். ஒரு மனிதரை சைக்காலஜிக்கலாக இவர் இதைத்தான் தேர்வு செய்திருக்க முடியும் என்பதை உணரக்கூடிய இல்ம் இன்று வரைக்கும் உலகத்தில் இருக்கிறது. இதை பல நபர்கள் ஒவ்வொரு விதமாக யூஸ் பண்றாங்க. இதை பிளாக் மேஜிக்னு சொல்லலாம், நீங்க என்ன வேணா எப்படி வேணா யூஸ் பண்ணலாம். ஆனால் உலகத்தில் இது போன்ற தந்திரங்கள் உலகத்தில் இருக்கவே செய்கின்றன. அப்போ உஸ்தாதுக்கு அன்று தக்தீருக்கான விளக்கம் புரிந்தது. ஒரு மனிதர் இன்னொரு மனிதரால் ஒரு மனிதர் மனதில் நினைத்ததை உணர முடியும், புரிய முடியும் என்ற கல்வி, என்ற இல்ம், இந்த ட்ரிக்ஸ் அவரிடத்தில் இருக்குமேயானால், இருவர்களையும் படைத்த ரப்புல் ஆலமீனால் ஒரு மனிதன் என்ன செய்வான் என்பதனுடைய அறிவு ஏன் இருக்காது? ஒரு மனிதன் அவருடைய சுய விருப்பத்தில் செய்கிறார், ஆனால் அல்லாஹுக்கு தெரியும் அவன் என்ன செய்வான் என்று. நல்லா விளங்கணும், அல்லாஹ் செய்ய வைக்கல. இன்றைய தினம் ஒரு மனிதர் நல்லதை செய்கின்றார், ஒரு மனிதர் தீயதை செய்கின்றார். இருவருக்கும் சுய உரிமை இருக்கின்றது. அந்த செய்யக்கூடிய மனிதர் அல்லாஹ் சொல்லி செய்யல, அவருடைய சுய விருப்பத்தில் செய்கிறார், அவருடைய சுய அதிகாரத்தில் செய்கிறார், அவருடைய உடல் வலிமையால் செய்கிறார். ஒருவர் நன்மை செய்கிறார், ஒருவர் தீமை செய்கிறார். ஆனால் நேற்றைய தினமே அல்லாஹுக்கு தெரியும், இவர் இந்த வேலை செய்வார், இவர் இந்த வேலை செய்வார் என்று அல்லாஹுக்கு தெரியும். இவ்வளவுதான் தக்தீர். இந்த உலகத்தில் மனிதர்கள் என்ன செய்வார்கள் என்பது அல்லாஹுக்கு தெரியும். இதே அடிப்படை தான் அல்லாஹு தஆலா இங்கு பேசுகின்றான். நாளை இவர் இவர் சொர்க்கம் செல்வார், இவர் இவர் நரகம் செல்வார், அவ்வளவுதான். யார் சொர்க்கம் செல்வார் யார், ஆனா போறவர் அவருடைய விருப்பப்படிதான் போறார். அல்லாஹ் அவரை பிடிச்சி தள்ளல. நரகத்தில் அல்லாஹ் இப்போதே அவரை பிடிச்சி தள்ளல. ஒரு வகுப்பார் சொர்க்கத்திற்குள் செல்வார்கள், ஒரு வகுப்பார் நரகத்திற்குள் செல்வார்கள் என்றால் சொர்க்கத்தை தேர்வு செய்வதும் அவர்கள்தான் அவர்களுடைய விருப்பப்படி, நரகத்தை தேர்வு செய்வதும் அவர்கள்தான் அவர்களுடைய விருப்பப்படி. ஆனால் யார் சொர்க்கத்தை தேர்வு செய்வார்கள், யார் நரகத்தை தேர்வு செய்வார்கள் என்ற இல்ம், என்ற அளவு அல்லாஹ்விடத்தில் இருக்கின்றது. அப்படி நினைத்தால்தான் அல்லாஹ்வை அல்லாஹ்வாக நாம் புரிய முடியும். அவனுடைய அந்தஸ்து, அவனுடைய கண்ணியம் அது அவனுக்கு தெரியாமல் போகுமேயானால் அவன் எப்படி ரப்பாக இருக்க முடியும்? அவன் எப்படி அல்லாஹ்வாக இருப்பான்? நாளை என்ன நடக்கும், யார் எங்கு இருப்பார், யார் எங்கு செல்வார் என்ற இல்ம் அல்லாஹ்விடத்தில் இல்லை. நாளை சொர்க்கம் யாரு நரகம் யாரு என்ற அமல்களை எடுத்து சென்றதற்கு பின்புதான் அவனுக்கு தெரியும் என்று இருக்குமேயானால் அவன் எப்படி அல்லாஹ்வாக இருக்க முடியும்? எனவே அல்லாஹ்வை இப்படித்தான் நாம் விளங்க வேண்டும் என்பதில் நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். இன்னொரு ஒரு சிறிய விஷயத்தை புரிய வைக்கின்றேன். வானவர்கள் கழிவறைக்குள் வருவதில்லை. வானவர்கள் கழிவறைக்குள் வருவதில்லை. கழிவறைக்குள் என்ன நடக்கின்றது என்பது வானவர்களுக்கு தெரியுமா என்றால், மறைவான விஷயம் அல்லாஹ் ஒருவனுக்கே தெரியும் என்ற அகீதாவில் வானவர்களுக்கும் தெரியாது. இப்போ வானவர் ஒருவேளை அவர் போயிட்டு வந்தாருன்னு சொல்லி மட்டும் எழுதியிருக்கிறார்.
ஆனா அவர் என்ன செஞ்சாருன்றது அல்லாஹ் ஒருவனுக்கே தெரியும். நாளை மறுமையில் அல்லாஹ் அதை வெளிப்படுத்துவான். அப்போ இந்த சப்மிட் எப்படி இருக்கும் அப்படின்னா, கழிவறைக்குள் இவர் சென்று வந்தார் மட்டும் வானவர் எழுதியிருப்பார். ஆனால் உள்ளே சென்று இவர் என்ன செய்தார் என்பது அல்லாஹ் ஒருவனுக்கே தெரியும். இதை வைத்து நாளை அல்லாஹு தஆலா மார்க் போடுவான். இப்போ வானவர்கள் கிட்ட இல்முல் கைப் இல்ல, மறைவான விஷயம் தெரியாது, வெளிப்படையானதை வைத்து அவர்கள் எழுதுவார்கள். அல்லாஹ் அதற்கு ரேங்க் மார்க் போடுவான், என்ன செய்தார் என்பதை வைத்து. இதைத்தான் குர்ஆன் பல இடங்களில் நீங்கள் உள்ளங்களில் மறைத்து வைத்திருப்பதையும் அல்லாஹு தாலா அறிகின்றான், உங்களுடைய வெளிரங்கமானதையும் அல்லாஹு தாலா அறிகின்றான் என்பதை குர்ஆன் பேசுகின்றது. இந்த இரங்கம் ரொம்ப ஜாக்கிரதையான இடம். இப்படித்தான் இதை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். தக்தீரில் சர்ச்சை செய்யக்கூடாது. அல்லாஹ்வினுடைய நாட்டம் என்பது மிக அழகானது. அல்லாஹ் யாருக்கும் அநீதம் செய்பவன் இல்லை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். யார் நரகத்திற்கு போவார்கள் என்பதை அல்லாஹு தாலா அறிந்து வைத்திருக்கிறான். யாருடைய கழுத்தை பிடித்தும் அல்லாஹு தாலா நரகத்திற்கு தள்ளவில்லை. யார் வழிகேட்டில் ஆவார்கள் என்பதை அல்லாஹ் அறிந்து வைத்திருக்கிறான். யாரையும் அல்லாஹு தாலா வழிகேட்டில் தள்ளிவிடவில்லை. சுய விருப்பத்தை, சுய அதிகாரத்தை அல்லாஹ் இந்த உலகத்தில் வழங்கி இருக்கின்றான். ஒவ்வொரு நபர்களும் அவர்களுடைய சுய தேர்வின் அடிப்படையில் தான் அவர்கள் தேர்வு செய்கின்றார்கள் என்பதை நாம் இது போன்ற வசனங்கள் எங்கெல்லாம் குர்ஆனில் வருகின்றதோ அதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். இப்போது அப்துல்லா இப்னு அம்ர் இப்னுல் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், ஒரு நாள் நாங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சபையில் இருக்கக்கூடிய நேரத்தில் அப்ப இரண்டு ஏடுகளை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு முன்னால் கொண்டு வந்தார்கள். அவர்களுடைய வலது கையில் ஒரு ஏடும் இடது கையில் ஒரு ஏடும் இருந்தது. வலது கையில் இருக்கக்கூடிய ஏட்டை பார்த்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இது நாளை சொர்க்கவாசிகள் யாரெல்லாம் இருப்பார்கள் என்பதை பற்றிய ஏடாகும். இதில் அவர்களுடைய பெயர்கள், அவர்களுடைய பெற்றோர்களுடைய பெயர்கள், அவர்களுடைய கோத்திரங்கள், அவர்கள் எத்தனை நபர்கள் நாளை மறுமை நாளில் சொர்க்கத்தில் இருப்பார்கள், உலகம் தோன்றியது முதல் மறுமை நாள் வரைக்கும் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த மக்களுடைய பட்டியல், பெயர் பட்டியலும் இந்த ஏட்டில் இருக்கின்றது. மேலும் இடது கையை காட்டினார்கள். இடது கையில் அவர்களுடைய பெயர்கள், பெற்றோர்களுடைய பெயர்கள், அவர்களுடைய கோத்திரங்கள், அவர்களுடைய எண்ணிக்கை, எத்தனை நபர்கள் இருப்பார்கள், இவர்கள் நரகத்திலே இருப்பவர்கள் என்றும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி கூறினார்கள். இதை பார்த்துவிட்ட நாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே கேட்டோம், அல்லாஹ்வின் தூதரே, சொர்க்கம் யாருக்கானது, நரகம் யாருக்கானது என்று ஏற்கனவே முடிவு செய்யப்பட்டு உள்ளது என்றால் யாரெல்லாம் சொர்க்கத்தில் இருப்பாங்க, எத்தனை நபர்கள் சொர்க்கத்தில் இருப்பார்கள் என்பதும், யாரெல்லாம் நரகத்தில் இருப்பார்கள், எத்தனை நபர்கள் நரகத்தில் இருப்பார்கள் என்பதும் ஏற்கனவே முடிவாகி விட்டது என்று இருப்பின் நாங்கள் செய்யக்கூடிய அமல்கள் எல்லாம் ஏன்?
எதற்காக செய்ய வேண்டும்? அப்படி என்றால் இவையெல்லாம் வீணா என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் சஹாபாக்கள் கேட்கக்கூடிய நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக அழகான ஒரு பதிலை தருகின்றார்கள். நீங்கள் பொறுமையோடு அல்லாஹ் கொடுக்கும் சோதனைகளை சகித்து கொண்டு அல்லாஹினுடைய வழியில் பொறுமையோடு நிலையாக நில்லுங்கள். உங்களுடைய அமல்களில் எந்த குறையும் இல்லாமல் நிவர்த்தியான முறையில் நிறைவான அமல்களை நீங்கள் செய்யுங்கள். ஏனெனில் யார் சொர்க்கவாசியாக இருக்கிறாரோ அவருடைய முடிவு நல்ல அமல்களோடு இணைக்கப்படுகின்றது, வாழும் போதும் அவர் மௌத்தாகும் போதும். அதே போன்று எவர் நரகவாதியாக இருக்கிறாரோ அவருடைய செயல்பாடுகள் நரகவாதிகளுடைய பாவங்களுடைய செயல்களோடு இணைக்கப்படுகின்றது, வாழும் போதும் அவர் மௌத்தாகும் போதும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய பின்னால் பின்பு தன்னுடைய இரண்டு கைகளையும் இப்படி மடக்கினார்கள். மீண்டும் இப்படி இரண்டு கைகளையும் விரித்தார்கள். பின்பு சொன்னார்கள், அல்லாஹ் எதை எழுதினானோ அது முந்திவிட்டது, அந்த ஏடுகள் உயர்த்தப்பட்டு விட்டது என்று சொல்லி தன்னுடைய வலது கையை மீண்டும் இப்படி மடக்கி இப்படி தூக்கி எறிந்தார்கள். கையில ஒண்ணும் இல்லை, அப்படி செய்யறாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இது சொர்க்கவாசிகளுக்குரியது. மீண்டும் இடது கையை மடக்கினார்கள், இப்படி தூக்கி வீசினார்கள், இது நரகவாதிகளுக்குரியது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்ததை அப்துல்லா இப்னு அம்ர் இப்னுல் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லக்கூடிய இந்த நீண்ட நெடிய ஹதீஸ் ஜாமிஉ திர்மிதியில் 2067வது இலக்கத்திலும் மேலும் முஸ்னத் அஹ்மதிலும் இந்த ஹதீஸ் இருப்பதை நீங்கள் பார்க்கலாம். இதே போன்று அப்துர் ரஹ்மான் இப்னு ஹுஜைரா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு செய்தி, இது தஃசீர் தபரியிலும் இமாம் இப்னு கசீர் ரஹிமஹுல்லா அவர்களும் இந்த செய்தியை கொண்டு வருகிறார்கள். இது அவர்களுக்கு கிடைத்த செய்தி. அல்லாஹ்விடத்தில் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு நாள் கேட்டார்கள், யா அல்லாஹ், சொர்க்கத்தையும் நரகத்தையும் நீ ஏன் படைத்தாய்? சொர்க்கத்தை மாத்திரம் படைத்து இந்த சமூகம் ஒட்டுமொத்த மக்களையும் நல்லவர்களாக வாழ வைத்து சொர்க்கத்திற்கே நீ அனுப்பி இருக்கலாமே என்று கேட்டபோது அல்லாஹு தாலா மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பதிலுரைத்தான், மூசாவே, நீங்கள் அறுவடை செய்ததில் உங்களுடைய நெல்களை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள் என்று பதிலளித்தான். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவர்களுக்கான நெல்மணிகளை எடுத்துக்கொண்டார்கள். மீண்டும் அல்லாஹு தாலா கூறினான், மூசாவே இன்னும் எடுத்துக்கொள்ளுங்கள். மீண்டும் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எடுத்துக்கொண்டார்கள். மீண்டும் அல்லாஹு தாலா கூறினான், மூசாவே இன்னும் எடுத்துக்கொள்ளுங்கள். மீண்டும் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எடுத்துக்கொண்டார்கள். நான்காவது முறையும் அல்லாஹு தாலா கூறினான், மூசாவே இன்னும் எடுத்துக்கொள்ளுங்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நான்காவது முறை சொன்னார்கள், அல்லாஹ்வே, எது நெல்மணியோ அவ்வளவையும் நான் எடுத்து விட்டேன், இனி நெல்களாக எடுப்பதற்கு ஒன்றும் இல்லை, கீழே இருப்பதெல்லாம் துளிகள், நெல்மணியினுடைய வெறுமனே துளிகள், இதை எடுத்து எந்த பயனும் இல்லை என்று மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்ன நேரத்தில் அல்லாஹும் அதைத்தான் பதில் சொன்னான். சில மனிதர்கள் தங்களை துளிகளாகவே இந்த உலகத்தில் வைத்துக் கொள்கிறார்கள், உயர்வான நெல்மணிகளுக்கு அவர்கள் வருவதில்லை. எனவே நெல்மணிகளாக இருப்பவர்களை மாத்திரம் நான் சொர்க்கத்திற்கு எடுக்கின்றேன், தொலிகளை நான் நரகத்தில் போடுகின்றேன் என்று மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்தில் அல்லாஹு தாலா கூறிய இந்த செய்தியை அப்துர் ரஹ்மான் பின் ஹுஜைரா ரஹிமஹுல்லா அவர்கள் சொல்கின்றார்கள். இது தப்சீர் தபரியிலும் தப்சீர் இப்னு கசீரிலும் இரண்டு இமாம்களும் பதிவு செய்திருப்பதை நீங்கள் காணலாம். இதே போன்று இந்த வசனங்களை வைத்து நம்மால் புரிந்து கொள்ள முடியக்கூடிய விஷயம் என்னவென்றால், அல்லாஹு தாலா யாரையும் நரகத்திற்குள் பிடித்து தள்ளவில்லை, மாற்றமாக நரகத்திற்கு யார் அவர்களாகவே தகுதியுடையவர்களாக மாறுகிறார்களோ அவர்களைத்தான் வானவர்கள் தூக்கி எறிகின்றார்கள். உதாரணமாக ஃபிரௌனை பற்றி அல்லாஹு தாலா குர்ஆனில் பேசுகின்றான். அவன் மௌத்தாகக்கூடிய நேரத்தில் ஈமான் கொண்டதும், மௌத்தாகக்கூடிய நேரத்தில் யாருடைய தௌபா ஏற்றுக்கொள்ளப்படாது என்ற விதிக்கு மாற்றமாக அவன் ஈமான் கொண்டதினால் அவனுடைய ஈமான் மறுக்கப்பட்டது. அவன் கொண்ட ஈமானுக்கு எந்த வேல்யூவும் அல்லாஹ்விடத்தில் இல்லாமல் போனது. பின்பு அவன் மறுமை நாளையில் வேதனை சுவைப்பான் என்பதை சொல்லக்கூடிய வசனம் அதற்கு முன்னால் இப்போது அவன் பர்சகிலே வேதனை சுவைத்துக் கொண்டு இருக்கின்றான், மேலும் நாளை மறுமை நாளையில் அவனுடைய வேதனை எப்படி இருக்கும் என்று காலையிலும் மாலையிலும் ஆலு ஃபிரௌன், ஃபிரௌனுடைய குடும்பத்தார்களுக்கு, அதாவது ஹாமான், காரூன் எல்லாருக்குமே அவனை பின்பற்றி யாரெல்லாம் வாழ்ந்தார்களோ ஒட்டுமொத்த நபர்களுக்கும் நாளை மறுமை நாளையில் செய்யப்படக்கூடிய வேதனை அவர்களுக்கு எடுத்து காட்டப்படுகின்றது என்று அல்லாஹு தஆலா பேசுகின்றான். அதாவது நாளை என்ன நடக்கும் என்ற இல்ம் அல்லாஹ் கிட்ட இருக்கு, அதை இங்க நான் சொல்லி காமிக்கிறேன். அதே போன்று சூரத்துல் லஹப் நம் அத்தனை நபர்களுக்கும் பரிச்சயமான ஒரு சூரா. தப்பத் யதா அபி லஹப், அபூ லஹபை அல்லாஹு தாலா அபூ லஹபுடைய இரண்டு கரங்களும் நாசமாகட்டும், அவரும் நாசமாகட்டும், அவர் ஒரு நரகவாதி என்று அந்த சூரா இறங்குகின்றது. இந்த சூரா இறங்கக்கூடிய நேரத்தில் அபூ லஹப் உயிரோடு இருக்கிறார். இந்த சூரா இறங்கி கிட்டத்தட்ட 10 வருடங்கள் கழித்து தான் அவர் வஃபாத் ஆகிறார். அந்த 10 வருடங்கள் அவர் இஸ்லாத்தை தழுவவும் இல்லை, இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளவும் இல்லை. இந்த சூரா இறங்கியதற்கு பின்னாலாவது அவருக்கு ஒரு அறிவு வந்திருக்க வேண்டும். நாம் சென்று சும்மாவாவது இஸ்லாத்தை தழுவலாம் என்று இருந்திருந்தால் குர்ஆன் முழுக்க பொய்யாக ஆகியிருக்கும். இது ரெண்டு விஷயம் நமக்கு சொல்லுது. ஒன்று, நபி அவர்கள் நபி அவர்கள் தான், குர்ஆன் அல்லாஹுடைய வார்த்தை தான், இது ஒருபோதும் பொய்யாகாது. 10 வருடங்கள் கழித்து அபூலஹப் காஃபிருக்கு தகுதியானவராகவே இறந்து போவார் என்ற இந்த செய்தியை நபி அவர்கள் குர்ஆனின் மூலமாக அறிவிக்கக்கூடிய, குர்ஆன் நபி அவர்களின் மூலமாக அறிவிக்கக்கூடிய இந்த விஷயம் நபி நபிதான், குர்ஆன் குர்ஆன் தான் என்ற உண்மையை சொல்வதை போன்று தக்தீரையும் அல்லாஹு தாலா இந்த இடத்தில் பேசுகின்றான். அபூலஹப் எப்படி இறப்பார் என்பதை அல்லாஹ் அறிந்திருந்தான். அபூலஹப் அல்லாஹு தாலா அபூலஹபை குஃப்ராக இறக்க வைக்க வேண்டும் என்று அல்லாஹ் விஷயம், அல்லாஹ் அதை தள்ளவில்லை. ஆனால் அபூலஹப் இஸ்லாத்தை தழுவ மாட்டார், அபூலஹப் குஃப்ரில் தான் இருப்பார் என்ற இல்மை அல்லாஹ் அறிந்து வைத்திருந்தான். இப்ப 10 வருடங்கள் கழித்தும் அபூலஹப் இஸ்லாத்தை ஏற்க மாட்டார். அவர் தன்னுடைய பிடிவாதத்தில் தான் இருப்பார், அவர் தன்னுடைய முரண்டில் தான் இருப்பார், அவர் நரகத்திற்கு தகுதியானவராகவே அவர் இறந்து போவார் என்ற இல்ம் அல்லாஹ்விடத்தில் இருந்தது. இது வேறு யார்கிட்டையும் இல்லை. இப்போ குர்ஆன் அறிவிக்கப்பட்டதற்கு பின்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை சொன்னார்கள். முஃமின்கள் ஒட்டுமொத்த நபர்களின் வாயிலாகவும் அல்லாஹ் தஆலா இதை ஓத வைத்தான். 10 வருடங்கள் கழித்து அவர் குஃப்ரில் இறந்து போவார், அவர் நரகத்திற்கு தகுதியானவர் என்ற தக்தீரையும் அல்லாஹு தஆலா கொண்டு வந்து விட்டான் என்பதை நாம் சூரத்துல் லஹபிலே இந்த இடத்தில் பார்க்கிறோம். எனவே கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, இந்த சூரத்து ஷூராவினுடைய 8வது வசனம் மிக தெளிவாக ஒரு விஷயத்தை புரிய வைக்கின்றது. அல்லாஹ் நன்மைக்கு வழிவகுக்கின்றான். ஆனால் எவர் ஒருவர் நான் நன்மையின் பாதையில் செல்ல மாட்டேன், நான் தீய வழியில் தான் இருப்பேன் என்று இருக்கிறாரோ அவரை அல்லாஹ் விட்டு விடுகின்றான். ஏனென்றால் நன்மை செய்வதற்கும் தீமை செய்வதற்கும் இந்த உலகத்தில் அவருக்கான சுய உரிமை கொடுக்கப்பட்டிருக்கின்றது, வழங்கப்பட்டிருக்கின்றது. அவருடைய புத்தி தெளிவாக செயல்படுகின்றது. இது நன்மை, இது தீமை, இது சரியானது, இது தீயது, இது செய்தால் நன்மை கிடைக்கும், இது செய்தால் பாவமாகும் என்பதை அவர் தெளிவாக உணர்ந்துதான் நன்மையையும் செய்கிறார், பாவத்தையும் செய்கின்றார். இதுல அல்லாஹு தாலா தலையிடுவதில்லை. ஆனால் அல்லாஹு தாலா நன்மையான விஷயத்திற்கு உதவி செய்கின்றான் என்று நாம் நம்பிக்கை கொள்வதுதான் அல்லாஹுக்கான கண்ணியம். அதே போன்று பாவமான விஷயம் அல்லாஹுக்கு தெரியாமல் அவர் செய்வதில்லை. அப்படி நினைத்தால்தான் அது அல்லாஹினுடைய அந்தஸ்து. ஆனால் எவர் ஒருவரையும் பாவத்தின் பக்கம் அல்லாஹு தாலா கொண்டு செல்வதில்லை, நரகத்தின் பக்கம் அல்லாஹு தாலா கொண்டு செல்வதில்லை. அவருக்கான சுய விருப்பத்தை அல்லாஹு தாலா வழங்கி இருக்கின்றான். அதை வைத்து அவர் எதை தேர்வு செய்கின்றாரோ அல்லாஹு தாலா நன்மைக்கு உதவி செய்கின்றான், தீய வழியில் நிற்பவரை விட்டு விடுகின்றான் என்பதை குர்ஆனின் மூலம் நாம் பார்க்கின்றோம். எனவே இதைத்தான் இந்த இடத்திலும் அல்லாஹு தாலா பேசுகின்றான். வல்லாலிமூன மாலஹும் மின் வலி வலா நசீர். எவர்கள் லாலிம்களாக தீய வழியில் சென்று விடுகிறார்களோ அவர்களுக்கு உதவி செய்பவர்களும் இல்லை, அவர்களுக்கு பொறுப்பாளிகளும் இல்லை. அதே நேரத்தில் யாரேனும் அதிலிருந்து மீண்டு வந்தால், தௌபா செய்து வந்தால் அல்லாஹு தாலா இரு கரங்களையும் கொண்டு அவரை அரவணைக்க தயாராக இருக்கின்றான் என்பதையும் குர்ஆனுடைய வசனங்கள் நமக்கு தெல்ல தெளிவாக புரிய வைக்கின்றது.
எனவே 9வது வசனத்திலிருந்து அல்லாஹு தாலா அதை இன்னும் ஆழமாக அடுத்தடுத்த விஷயங்களை பேசுகின்றான். இன்ஷா அல்லாஹ் அதை தொடர்ந்து நாம் பார்க்கலாம். குர்ஆனையும் ஹதீஸையும் தெளிவாக விளங்கக்கூடிய நன்மக்களாகவும் அதை நடைமுறைப்படுத்தக்கூடிய மக்களாகவும் அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு.